நல்லதா இல்ல ஒண்ணு கூட இல்ல.
பள்ளத்துக்குள்ள பள்ளத்துக்குள்ள நல்லா நல்லா இல்லை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த தரைக்கும் இதுக்கும் எவ்வளோ ஆழமாக இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அதாவது இந்த பகுதியிலேருந்து உள்ள தண்ணியும் இந்த பகுதியிலேருந்து வர்ற தண்ணியும் இங்கே இறங்கி எந்த அளவுக்கு பள்ளமாக்கியிருக்கு பாருங்க ம மக்களே. இதுதான் அம்மாபட்டினத்தோட நிலைமை. கிட்டத்தட்ட இது வந்து இந்த புயல் வர்றதுக்கு முன்னாடியே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுதான் இதுதான் நம்ம ஏரியா. ஆனால் இந்த புயலில் வந்து அந்த அளவுக்கு காற்று இரவுலாம் பலத்தமாக பலமாக அடிச்சிச்சு, இரவு முழுக்க அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. புயல் எப்போ கரையை கடக்குமோ அப்படிங்கிறத தெரியலை. பாருங்க நம்ம தெருவோட நிலவரம். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து பா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாதிக்கப்படக்கூடிய இடத்துக்கு நம்ம செல்றதுக்காக தயாராக இருக்கிறோம். இதுதான் இதுதான் அம்மாபட்டினத்து, அதாவது வடக்கு பகுதியில் உள்ள மொத்த கழிவு நீரும் இங்கிட்டு தான் வரும். இந்த பகுதி வந்து ஒழுங்கா இல்லாவிட்டால் மொத்தமும் அம்மாபட்டினத்து ஃபுல்லாக வடக்கு பகுதியில் ஃபுல்லாக சேர்ந்துடும். இதுதான் முக்கிய ஆறா இருக்குது. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. காற்றும் பலமா அடிக்குது, உடைய தூக்குற அளவுக்கு அடிக்குது பயங்கரமா. அடுத்ததா நம்ம வந்து கடலுக்கு போய் பார்த்துருவோம், கடல்ல என்ன நிலவரம் அப்படிங்கிறத சொல்லி வாங்க போவோம். நடக்கிற பாதையெல்லாம் சகதியா இருக்கு, அலைகள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஆனால் இரவு நேரத்தில் பயங்கரமாக அலை அடிச்சுது. இதுதான் நம்மளோட கடலுக்கு வர்றோம். இப்போ பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மக்கள் வந்து வத்தையை வந்து இங்கே ஏற்றிருக்காங்க பாருங்க. இது வந்து அந்த ஆற்றுல ஏற்றி வச்சிருக்காங்க.
இவ்வளோ அழகான மணல் கருவை இருக்கனால அப்படி எல்லாம் தெரியுது. இதான் பாருங்க, கடல் வந்து நேற்றைய நிலவரம் நேற்றைய நிலவரப்படி எந்த இடத்துல இருந்துச்சுன்னா கடல் வந்து இந்த இந்த கருப்பு மண் இருக்கிற அளவுக்கு கடல் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு அடி உள்ளே போயிருக்கு. கடல் அமைதியாக தான் கிடக்கு. மீனவர்கள்லாம் கடலுக்கு செல்லலை, புயல் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம முக்கியமான அந்த ஏற்கனவே ஆறுகளை பார்த்தோம்ல, அந்த ஆறு சே கடலில் கலக்கிற இடம் வந்து இப்போ நம்ம போக போகிறோம். எந்த அளவுக்கு வேகமாக போகுதுன்னு பாருங்க. இதுதான் அம்மாபட்டினத்தோட ஆறு, முக்கியமான ஆறு. இதில் வந்து எல்லா தண்ணியும் மொத்தமாக வர்றதுனால கலர் வந்து கருப்பாக தெரியுது. அது மாதிரி பாசியும் இருக்குது. ஒரு தீவு போல் காட்சி அளிக்குது பாருங்க மக்களே. பாருங்க, அங்கே ஒரு போட்டு மூழ்கி கிடக்கு. அது ரொம்ப காலமாக மூழ்கி கிடக்கா என்னன்னு தெரியல. பாருங்க, அரிச்சல் முனை மாதிரி கிடக்கு. சரி வாங்க, உள்ளே போக போக பூக்குது, அதனால் போகக்கூடாது. நல்லா வியூவை பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு. இதுதான் அம்மாபட்டினத்தோட நிலவரம். அமைதி. அதாவது நல்ல தண்ணியும் கடல் தண்ணியும் ஒன்றா சேரும்போது அது உடனே ஒட்டாது. இந்த ஒரு பாதை மாதிரிக்கே அமைஞ்சிருக்கு பாருங்க. அதெல்லாம் இங்கேருந்து போகிற நல்ல தண்ணி. இறைவனுடைய படைப்பு அதிசயம்தான். காற்று கொடையை தூக்குற அளவுக்கு அடிக்குது பாருங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக மணல்லாம் வந்துருக்கு பாருங்க.